Overcome, அதாவது ஜெயிக்கிறதுனா என்னன்னு தெரியுமா? நம்ம எல்லாத்துக்கிட்டையும் இச்சைகளால நிரம்பிய மாம்சன்ற ஒன்று நம்மளை கடவுளோட சித்தத்துக்கு எதிராக செயல்பட வைக்க, சிந்திக்க வைக்க நமக்குள்ளேயே இருக்குங்க. இச்சைகளால நிறைஞ்ச இந்த மாம்சத்தை ஃபைட்டுக்கு, அதாவது சண்டைக்கு ரெடியா இருக்கிற ஃபுல்லா எதிரிகளால நிறைஞ்சிருக்கிற நம்ம ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு ஆர்மி கேம்புக்கு நிகராவே சொல்லலாங்க. அப்புறமா எண்ணங்களாகவோ உணர்ச்சிகளாகவோ மாம்சத்தின் மூலமாக வரக்கூடிய இந்த இச்சைகளினால நம்ம சோதனைய ஒவ்வொரு நாளும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இப்ப இந்த சோதனையை ஃபேஸ் பண்றப்ப இந்த எண்ணத்துக்கு நம்ம விட்டு கொடுக்கறதோ இல்ல உடன்படுறதோ பாவம்னு நமக்கு நல்லாவே தெரியுங்க. இது எப்படி இருக்குன்னா, இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சே செய்யறதுக்கு சமங்க. சோதனைன்றது எப்பவுமே கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு முடிவுக்கு வரணும். பேட் தாட்ஸ், அதாவது அந்த பாவம் எண்ணம் நமக்கு தோன்றப்ப நம்ம பாவம் செய்யலை, சம்டைம்ஸ் அந்த பாவம் நம்மளை அழுக்காக்கி விட்டா கூட அந்த சோதனையை ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா அதை நம்ம எடுத்துக்கிறணுங்க. சும்மா இல்லை, கடவுள் நமக்கு இதை ஜெயிக்க ஆயுதங்களை கொடுத்திருக்கிறாருங்க. வாளுன்றது கடவுளோட வார்த்தை, கேடயம்ன்றது கடவுள் மேல இருக்கிற விசுவாசம், அதுக்கப்புறமா ரட்சிப்புன்ற ஹெல்மெட்டை வேற கொடுத்திருக்கிறாரு. இந்த ஆயுதங்களை நம்ம எப்ப யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்பவே சோதனைக்கு நோ சொல்லி வெற்றிக்கு எஸ் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அதனோட ஸ்டார்டிங்கா ஃபர்ஸ்ட் ஒரு சோதனையா ஜெயிக்கிறோம். அதாவது ஒரு பேட் தாட்டை, இன்னும் சொல்ல போனா ஒரு எனிமியா ஜெயிக்கிறோம். ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஜெயிச்ச மாதிரியே ஒரு ஃபீலிங் இல்லையே அப்படின்னு கூட இருக்கலாம். ஏன்னா உடனேயே இன்னொரு சோதனை வந்து நம்மளை ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே கொண்டு போக கூட செய்யலாம். இப்ப நம்ம ஒரு விஷயத்த இதுல இருந்து நல்லா புரிஞ்சுக்கிறணும். பாவத்தை ஜெயிக்கிறதுக்கு உண்டான அர்த்தம் ஃபுல்லா மாம்சத்துக்கிட்ட இருந்து விடுதலையாகி நம்ம பாவமே இனிமேல் செய்ய மாட்டோம் அப்படின்ற அர்த்தம்லாம் கிடையாதுங்க. அதாவது நம்ம ஒரு சோதனையை ஜெயிச்சிட்டோம்னா அது நிச்சயமா வெற்றி தான். அதுக்காக நம்ம திரும்ப திரும்ப அந்த பாவத்துக்குள்ளேயே, அதாவது சோதனைக்குள்ளேயே விழ மாட்டோன்ற எந்த உறுதியும் கிடையவே கிடையாதுங்க. அடுத்ததா ஒவ்வொரு சோதனையும் நம்ம மாம்சத்துல இருக்கிற எதிரிய நமக்கு படம் பிடிச்சு நல்லாவே காமிக்குங்க. அது தோற்கடிக்கப்பட்டே ஆகக்கூடிய ஒண்ணு. அதாவது ஒரு போர்னு எடுத்துக்கிட்டா அதனோட தொடர்ச்சியா சண்டைகள், யுத்தங்கள்னு இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம ஏதாச்சும் ஒரு டெம்டேஷன்ல, அதாவது சோதனையில தோத்துட்டோம்னா சண்டையில வேணாலும் தோத்ததா இருக்கலாம், அதுக்காக அந்த போர்லயே தோத்துட்டோம்னு அர்த்தம் கிடையாதுங்க. அதனால என்ன மேட்ருன்னா நம்ம எழுந்து போராடியே ஆகணுங்க. அதாவது சண்டை செஞ்சே ஆகணுங்க.
இந்த யுத்தம் லைஃப் டைம் ஃபுல்லா இருந்துட்டே தான் இருக்கும். பட் நம்ம இப்ப உண்மையாவே இந்த சோதனையை எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப நம்மளோட மாம்சத்துல இருக்கிற இச்சை அதனோட சக்தியை இழக்கிறத நம்மளால பார்க்க முடியுங்க. இப்படியே நம்ம தொடர்ச்சியா ஜெயிக்க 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 ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம ஈஸியா பாவத்துல விழுந்து போகாமையே இருப்போங்க. இந்த பாவம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்றது ரொம்பவே ஈஸியாவே மாறுங்க. நம்மளும் சின்ன சின்னதா சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருப்போம். நிச்சயமா நம்மளும் ஒரு நாள் ஜெயிக்கிறவங்களா மாறுவோம். ஏன்னா நம்ம இயேசுவோடு கூட சிங்காசனத்துல அமர்வோன்றது அவர் நமக்கு கொடுத்த வாக்குறுதிங்க. என்னன்னா வெளிப்படுத்துதல் மூணு இருபத்தி ஒண்ணுல சொல்லியிருக்கிறாரு, நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன் அப்படின்னு. இந்த மாதிரி பாவத்தை ஜெயிக்கிற வாழ்க்கைய வாழ்றதை காட்டிலும் சிறந்த அழைப்பு இங்க வேற எதுவுமே கிடையாதுங்க.